Connecting channel people, நம்மளோட 12th result வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே வந்து தன்னோட பசங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத பார்க்கறத விட செலிப்ரிட்டி பசங்களோட மார்க் வந்து எவ்வளோ அப்படின்றத பார்க்கறதுல ஒரு மிகப்பெரிய க்யூரியாசிட்டி இருந்துகிட்ருக்கும். ஏன்னா வந்து எப்பயுமே வந்துட்டு அவங்களோட டிவி டெலிவிஷன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களோட பசங்களாம் எவ்வளோ எடுத்திருப்பாங்க, செம்மையாக இருக்குமே, அதை எப்படி அவங்க செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வகையில் நம்மளுடைய Actress ரோஜா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய பையன் வந்து இப்போது கிருஷ்ணலௌத்தி செல்வமணி அப்படின்றவர் 12th exam தான் எழுதியிருக்காரு. அவரோட மார்க் ஷீட் அப்படின்றது இப்போது சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அதை பார்த்து ரசிகர்கள்லாம் ரொம்பவே வந்து அடடே சூப்பராக இருக்கே, செமையாக இருக்கே அப்படின்னு சொல்லி அதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன மார்க் ஷீட்டு, எவ்வளோ இருக்குது, என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்காங்க, எதில் எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லி மொத்தமாக டோட்டல் எவ்வளோ அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க ட்ரால் பண்ணிக்கலாம். முதல்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொறுத்த வரைக்கும் 12th ஒரு 600 மார்க் அப்படின்றது தான் வந்து ஓவரால் டோட்டலாக இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 100 மார்க் அப்படின்ற விகிதத்தில் மொத்தம் 6 சப்ஜெக்ட் 600 மார்க் அப்படின்றது தான் வந்து ஓவரால் டோட்டல். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் 100 மார்க் அப்படின்னும் போது தமிழில் வந்து 100க்கு 92 மார்க் அப்படின்றத அவர் வந்து இப்போ ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. இங்கிலீஷில் பொறுத்த வரைக்கும் 100க்கு 94 மதிப்பெண்கள் அப்படின்றதையும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு 96 அப்படின்றத ஸ்கோர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 4 மார்க் தான் டிஃப்ரென்ஸ் 100க்கு 100க்கு. இதுக்கு ஹையஸ்ட் மார்க்கும் மேக்ஸ் தான். பயாலஜி பொறுத்த வரைக்கும் 100க்கு 91 மார்க்கால் அப்படின்றத வந்து அவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு 95 அப்படின்றதையும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் 100க்கு 93 அப்படின்றதையும் அவர் வந்து பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது 6 சப்ஜெக்ட்லையுமே எல்லாருமே 90க்கு மேலே தான் இருக்குது, எதுவுமே 90க்கு கீழே வரல அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுல ஹையஸ்ட் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் மேக்ஸ். எஸ், மேக்ஸில் 96 மார்க் அப்படின்றது தான் இருக்கிறதுலே ஹையஸ்டான மார்க்காக இருந்துகிட்டு இருக்குது. இருக்கிறதுலே லோயஸ்ட் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பயாலஜி, அது வந்து வெறும் 91 மதிப்பெண்கள் அப்படின்றத இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதுதான் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வந்து ஷேர் பண்ணப்பட்ட ஒரு மார்க் ஷீட்டாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஓவராலாக வந்து அவர் வந்து 600க்கு 561 மார்க் அப்படின்றத எடுத்திருக்காரு. வெறும் 39 மார்க் தான் கம்மி 600க்கு. இதை பார்த்துமே நிறைய பேர் பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி, அதாவது ரோஜா மேடமே வந்து பயங்கரமாக வந்து பாராட்டுக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாவும், அவங்க வந்து இருக்கிற ஒரு சில சரௌண்டிங்ஸ், அவங்க நெய்பர்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க ரிலேட்டிவ்ஸ், இவங்க எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறதாகவும் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 600க்கு வெறும் 39 மார்க் தான் கம்மியாக எடுத்திருக்காங்க. மொத்தமாக வந்து 561 மார்க் அப்படின்றதும் ஒரு சூப்பரான மார்க்காக தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் நிறைய பேர்லாம் வந்து இதோட அதிகமாக எடுத்துகிட்டு இருந்தாலும் கூட நமக்கு இதை பார்க்கும்போது எல்லாமே 90 அபோவ் எடுத்திருக்காங்க, சூப்பரான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்கள் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சொல்லுங்கள். பை.